Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom apply now.
வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.
இருக்காங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மதிப்புக்குரிய புரந்தேஸ்வரி அவர்கள் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அகல்யாபாய் கோல்கர் அவர்களுடைய பிறந்த நாளை, 300வது பிறந்த நாளை நாடு முழுவதும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக வந்து அதற்கான கூட்டம் நடைபெற்று மே 21ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி வரையிலும் ராணி அகல்யாபாய் கோல்கருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கூட்டம் நடைபெற்று தமிழ்நாடு முழுவதும் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தமிழகத்திலும் கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக அந்த நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் நடைபெற இருக்கிறது. பெகல்காம் நகரில் நடைபெற்ற தீவிரவாதிகள் தாக்குதலில் 26 பேர் நமது நாட்டை சேர்ந்தவர்கள், பெண்கள் கண்ணீர் வடிக்கும் நிலையில் பெண்கள் முன்னாலேயே ஆண்களின் ஆடைகளெல்லாம் கவிழ்த்து இவர்கள் யார் என்று எந்த மதத்தைச் சேர்ந்தது என்று கண்டு பெண் மனைவி முன்னாலேயே சுடப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் என்பது நம் அனைவரையுமே இல்லை, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனித இனத்திற்குமே விடப்பட்ட சவாலாக, ஈவு இரக்கமற்ற செயலாக இருந்தது என்பதை நான் நாடு அறியும், நாமும் அறிவோம். அதற்கு தக்க பதிலடி கொடுக்கிற வகையில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தான் உள்ளே இருக்கக்கூடாது, ஒரு பாகிஸ்தானும் இந்தியாவில் யாரும் இருக்கக்கூடாது, உடனடியாக அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த நாட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும். இங்கே உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள அனைவருமே உடனடியாக காலி செய்து பாகிஸ்தான் போக வேண்டும் என்று நடவடிக்கை எடுத்து, அதன் பிறகு அந்த நடவடிக்கையின் வாயிலாக சிந்து நதி பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடாது என்பதை அதையும் தடை செய்து, பெண்கள் வடித்த கண்ணீருக்கு இன்றைக்கு நீதி நிலைநாட்டிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய எண்ணம் எண்ணிக்கை என்பது அது நாடு முழுவதும் தெரிய வேண்டும் என்பதற்காக நாளை சித்ரா தேட்டர் அருகில் மாலை 4 மணிக்கெல்லாம் மூவர்ண கொடியை இருக்காங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மதிப்புக்குரிய புரந்தேஸ்வரி அவர்கள் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அகல்யாபாய் கோல்கர் அவர்களுடைய பிறந்த நாளை, 300வது பிறந்த நாளை நாடு முழுவதும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக வந்து அதற்கான கூட்டம் நடைபெற்று மே 21ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி வரையிலும் ராணி அகல்யாபாய் கோல்கருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கூட்டம் நடைபெற்று தமிழ்நாடு முழுவதும் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தமிழகத்திலும் கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக அந்த நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் நடைபெற இருக்கிறது. பெகல்காம் நகரில் நடைபெற்ற தீவிரவாதிகள் தாக்குதலில் 26 பேர் நமது நாட்டை சேர்ந்தவர்கள், பெண்கள் கண்ணீர் வடிக்கும் நிலையில் பெண்கள் முன்னாலேயே ஆண்களின் ஆடைகளெல்லாம் கவிழ்த்து இவர்கள் யார் என்று எந்த மதத்தைச் சேர்ந்தது என்று கண்டு பெண் மனைவி முன்னாலேயே சுடப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் என்பது நம் அனைவரையுமே இல்லை, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனித இனத்திற்குமே விடப்பட்ட சவாலாக, ஈவு இரக்கமற்ற செயலாக இருந்தது என்பதை நான் நாடு அறியும், நாமும் அறிவோம். அதற்கு தக்க பதிலடி கொடுக்கிற வகையில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தான் உள்ளே சென்று நமது எல்லையிலிருந்து 100 கிலோமீட்டர் உள்ளே சென்று லாகூர், ராவல்பிண்டி போன்ற விமானப்படை தளங்களெல்லாம் தாக்கி அவர்கள் தகவல் தொடர்பு இல்லாத அளவுக்கு துண்டிக்கப்பட்டது என்பது நாம் தெரியும். அதுபோல் வாகா எல்லையில் இனிமேல் யாரும் இருக்கக்கூடாது, போகக்கூடாது என்பதையெல்லாம் பாரத நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்தார்கள். பாகிஸ்தான் உள்ள ஒவ்வொரு பாகிஸ்தானும் இந்தியாவில் யாரும் இருக்கக்கூடாது, உடனடியாக அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த நாட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும். இங்கே உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள அனைவருமே உடனடியாக காலி செய்து பாகிஸ்தான் போக வேண்டும் என்று நடவடிக்கை எடுத்து, அதன் பிறகு அந்த நடவடிக்கையின் வாயிலாக சிந்து நதி பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடாது என்பதை அதையும் தடை செய்து, பெண்கள் வடித்த கண்ணீருக்கு இன்றைக்கு நீதி நிலைநாட்டிய மாண்புமிகு பாரத நரேந்திர மோடி அவருடைய எண்ணம் எண்ணிக்கை என்பது அது நாடு முழுவதும் தெரிய வேண்டும் என்பதற்காக நாளை சித்ரா தேட்டர் அருகில் மாலை 4 மணிக்கெல்லாம் மூவர்ண கொடி ஏந்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் அழைப்பு விடுக்கவில்லை, எல்லா கட்சியை சேர்ந்தும் அதிலே கலந்து கொள்ள வேண்டும். திமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக கூட்டணியில் உள்ள எல்லோருக்குமே, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் அதில் கலந்து கொண்டு நாடு தேசம் ஒற்றுமை பேரணியின் உணர்வோடு இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக நாங்கள் இந்த நேரத்தில் வைத்திருக்கிறோம். ஆக நாளை மாலை 4 மணி அளவில் சித்ரா தேட்டர் அருகில் அவ்வளவு பேரும் தேசிய கொடி ஏந்தி இந்த ஊர்வலத்தை நாம் தேச ஒற்றுமை காப்போம் என்ற உணர்வோடு நாம் வர வேண்டும் என்பதற்காக அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை நான் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன்.
திமுக மட்டும் இல்லாம காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் நீங்க கூப்பிடுவீங்களா?
எல்லா கட்சிகளும் இது கட்சி சார்பாக நடத்தலை, யாரும் பாரதிய ஜனதா கட்சி கொடியேந்தி வரமாட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி அடையாளங்கள் அதில் இருக்காது. எங்களை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே முதலமைச்சர் ஒரு பேரணி நடத்தியிருக்கிறார்கள், அதே மாதிரி ஒரு பேரணி நடத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த மூவர்ண கொடி யாத்திரை, இது பேரே மூவர்ண கொடி யாத்திரை.
சார், வைகோ போன்றவர்
பொள்ளாச்சி விவகாரம் இந்த தீர்ப்பு வந்திருக்குது. பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் 9 பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை தீர்ப்பு பாஜக.
ஆமாம், அதாவது பெண்களுக்கு எதிராக எந்த அநீதி இழைக்கப்பட்டாலும், இப்போ சிந்தூர் ஆப்ரேஷன் எதுக்கு வச்சாங்க மோடி அவர்கள்? பெண்கள் நெத்தியில் உள்ள செந்தூர் அழிந்து விடக்கூட அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பது ஆப்ரேஷன் பேரே சிந்தூர். பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய முழு எண்ணமும் கோரிக்கையும் அதுதான். ஆக அந்த அடிப்படையில் பெண்களுக்கு இன்றைக்கு நீதி கிடைத்திருக்கிறது என்பதுதான் எங்கள் அந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம்.
சார், இந்த வைகோ, பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்களுடைய விமர்சனங்களை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நேற்றைக்கு நான் பார்த்தேன், நேற்றைக்கு ஒரு டிபேட்டில் பார்த்தேன், அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் எனக்கு உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அவர் ஒரு எப்பொழுதுமே திமுக ஆதரவாக இருப்பாங்க, அது ஒன்றும் தவறு கிடையாது. அந்த டிபேட்டில் பார்த்தீங்கன்னா பிரதமரை பற்றி பேசும்போது அதான் குறைவாக பேசுகிறேன்னு நான் சொல்லலை, அவங்க குறைவாக ஒன்றும் பேசலை. ஆனால் என்ன பேசுனாங்க அப்படின்னா, இந்திரா காந்தி அம்மையார் வந்து நிக்சனிடம் உறுதியாக பேசினார் அப்படின்னு சொல்லி, ஆனால் அதே போல் நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதெல்லாம் டிபேட்டில் வந்து இவ்வளோ பெரிய மூத்த அனுபவம் வாய்ந்த எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த எனக்கு வேண்டி அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் பேசியிருப்பது வருத்தம். அது அதாவது பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாங்க, வர்த்தக ரீதியாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, இனிமேல் பாகிஸ்தான் ஒரு சிறு நடவடிக்கை தீர்வு ஆதரவாக இருந்தால் பதிலடி கொடுப்போம்னு சொல்லிட்டாரே தவிர இவ்வளோ உறுதியான பிரதமர் பிரைம் மினிஸ்டர் வேறு யாரும் நமக்கு இருக்க முடியாது. ஆனால் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அந்த மாதிரி பேசுவது என்பது எனக்கு வருத்தமாக இருந்தது.
சார், சுப்பிரமணிய சாமியும் சொல்லியிருக்காரு, பிரதமர் மோடி வந்து எதையும் வந்து முன் வச்சு கேட்கல, அவங்க கிட்ட நான் ஏற்கனவே பகல்காம்ல தாக்குதல் பண்ண 4 பேரை நம்ம கிட்ட சரண்டர் பண்ண சொல்லல, அமெரிக்கா சொல்லி தான் பிரதமர் மோடி கேட்பாரா அப்படின்ற மாதிரி சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு.
அதான் அமெரிக்கா சொல்றதுக்கு முன்னாலே எல்லாம் செய்தி வந்து பல ஊடகங்களாக தவறாக வந்திருக்கு. அமெரிக்கா சொல்வதுக்கு முன்னாலே 3 மணிக்கே எல்லாமே போர் நிறுத்தியிருக்காங்க. அங்குள்ள மேஜர் ஜெனரல் நம்மளுடைய மேஜர் ஜெனரலோட பேசியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து அவன் 5 மணிக்கெலாம் ட்வீட் போட்டிருக்காரு, நம்ம ட்ரம்ப் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காங்களே தவிர இதில் வந்து யார் சொல்லியும் கேட்குறதில்ல. பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யார் சொல்லி யாராக இருந்தாலும் சரி, தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாகாது. ஆனால் இனிமேல் ஒரு இது மாதிரி சம்பவம் நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக அதில் விளைவுகள் விபரீதமாக இருக்குங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
சார், பீட்டர் அல்போன்ஸ் அதே போல வைகோ ரெண்டு பேருடைய கருத்தை நீங்க வந்து எதிர்த்து பேசியிருந்தீங்க. அவங்களுடைய கருத்தை வந்து உடன்பாடு ஏற்றுக்கொள்ள அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. முதலமைச்சர் இது தொடர்பா கண்டிக்கவும் இல்லை, கைது செய்யப்படவும் இல்லை.
ஆமாம், நிச்சயமாக. அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் இல்லை நான் நிறைய வாட்டி பேசியிருக்கிறேன்.
இது தொடர்பா நடவடிக்கை எடுக்கிறதா நீங்க அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறீங்களா?
இதே மாதிரி ஒரு நிலம் பாகிஸ்தானில் இதை மாதிரி அவங்க யாராவது டிபேட் நடத்தி இப்படி கேள்வி கேட்க முடியுமா? இவ்வளோ பெரிய சுதந்திரம் நம்ம நாடு, இவ்வளோ பெரிய நாட்டில் இருந்துட்டு இவ்வளோ தூரம் கொஞ்சம் கூட தேசப்பற்று வேணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
கடந்த கால போர்களையும் இப்ப நடந்த தாக்குதலையும் ஒப்பிட்டு தான் காங்கிரஸார் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல, தொலைக்காட்சி விவாதங்கள்ல. நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல
நீங்கள் இல்லை, கடந்த கால விஷயங்கள் என்பது வேறு, விஷயம் வந்து வேறு. கடந்த காலத்தில் போர், இப்போது வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Meenakshi Faculty of Arts and Science for Women and KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom apply now.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.